அஸ்ஸலாமு அலைக்கும் கண்ணியமானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஜபுடைய முதல் ஜும்ஆவில் அவர்களினுடைய குடும்பத்தார்களினுடைய ஆரோக்கியத்திற்காகவும் அவர்களினுடைய ரிஸ்கினுடைய பரக்கத்திற்காகவும் நபி அவர்கள் ஓதிய ஒரு அற்புதமான சலவாத்தை பற்றி தான் இந்த ஒரு காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். கண்ணியமானவர்களே, தாங்கள் இந்த ஒரு சலவாத்தை மற்றும் இன்றைய ஜுமாவுடைய தினத்தில் நீங்கள் ஓதினீர்கள் என்றால் நிச்சயமாக இந்த மாதம் முழுவதும் ரஜபுடைய மாதம் முடியும் வரை உங்களினுடைய ரிசுக்கில் எந்த விதமான தட்டுப்பாடும் ஏற்படாது. உங்களினுடைய ரிசுக்கில் அல்லாஹ் அதிக அதிகமான பரக்கத்தை ஏற்படுத்தி தருவான். இன்னும் உங்களினுடைய குடும்பத்தார்களினுடைய ஆரோக்கியத்திற்கு அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்கிறான். உங்களினுடைய குடும்பத்தார்கள் யாருக்குமே எந்த விதமான நோய்களும் அண்டாது, எந்த விதமான நோயுமே வராது. அப்படி நோயுடையவர்களாக ஆரோக்கியம் இழந்தவர்களாக இருந்தாங்க அப்படின்னா அவர்களுக்கான ஷிஃபாவை அல்லாஹ் இந்த ஒரு சலவாத்தில் வைத்திருக்கின்றான். யாருடைய குடும்பத்தார்களில் யாருக்காவது ஒருவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருக்கு இந்த ஒரு மாதத்தில் அப்படின்னா நாம் சொல்லக்கூடிய இந்த ஒரு சலவாத்தை பதினோரு முறை ஓதி தண்ணியில் ஊதி அவர்களை குடிக்க சொன்னீங்க அப்படின்னா நிச்சயமாக மிக விரைவில் அவர்களுடைய அந்த நோய் குணமாகி குணமடைகின்றது. அது மட்டுமல்லாமல் இந்த ஒரு சலவாத்தை பதினோரு முறை இன்றைய இரவு முடிவதற்குள், இன்றைய ஜுமாவுடைய நாள் முடிவதற்குள் பதினோரு முறை நீங்கள் ஓதி உங்களினுடைய துவாக்களை அல்லாஹ்விடத்தில் கேட்டீங்க. இன்னும் இந்த ஒரு சலவாத்தை நீங்கள் ஓதுனாலே உங்களினுடைய ரிசுக்கில் எந்த விதமான தட்டுப்பாடுமே ஏற்படாது. ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு சலவாத் எந்த அளவிற்கு ஒரு மகத்தான சலவாத் என்றால், இந்த ஒரு சலவாத்தை யார் ஓதுகிறாரோ அவர்களின் மீது நபி அவர்கள் துஆ செய்கிறார்கள். ஏனென்றால் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி அவர்களின் மீது யார் வெள்ளிக்கிழமை சலவாத் கூறுகிறார்களோ அவர்களினுடைய சலவாத்தை நபியினுடைய கபருக்கு சென்று ஒரு மலக்கு எடுத்து சென்று காட்டுவார். இந்த ஒரு இன்ன ஒரு மனிதர் உங்களுக்காக வேண்டி சலவாத் சொன்னார் என்ற அந்த ஒரு சலவாத்தை நபி அவர்களிடம் காட்டுவார். நபி அவர்கள் கண் குளிர்ச்சி அடைந்து சந்தோஷப்பட்டு அந்த ஒரு மனிதருக்காக எவர் ஓதினாரோ அவருக்காக இன்னும் அவருடைய குடும்பத்திற்காக துஆ செய்கிறார்கள் என்று ஹசரத் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த ஒரு அற்புதமான சலவாத் என்ன? நபி அவர்கள் ஓதிய அந்த ஒரு சக்தி வாய்ந்த சலவாத் என்னவென்றால், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அல்லாஹும்ம சல்லி அலா சையிதினா முஹம்மதின் நூரில் கல்பி வ குர்ரத்தில் ஐனி வ அலா ஆலிஹி வபாரிக் வசல்லிம்.
அரபி படிக்க தெரியாதவர்களுக்கு, ஓத தெரியாதவர்களுக்கு தமிழ்லையும் நம்ம பதிவிட்டிருக்கோம். அந்த தமிழை பார்த்து பதினோரு தடவை இன்ஷா அல்லாஹ் இன்றைய இரவு முடிவதற்குள்ளே நீங்கள் ஓதிருங்க. நிச்சயமாக உங்களினுடைய வாழ்க்கையில் நாம் மேல் சொன்ன எல்லா பலன்களையும் அல்லாஹ் ஆக்கி தருவானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொளி பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு.